அன்பார்ந்த மிதுன ராசி அன்பர்களே, அற்புதமான கால நேரம். மிதுன ராசியை பொறுத்தவரையிலும் இந்த செப்டம்பர் மாதம் யோகமான மாதமாக அமைகிறது. காரணம் என்ன? மிதுன ராசி அன்பர்களே, ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு இன்னும் ஒரு 2 மாச காலம் அடிச்சு தூள் கிளப்ப போகுது. அதிர்ஷ்டமான காலம். நீங்க இப்படிதான் சாமி சொல்றீங்க, ஆனா எனக்கு எதுவும் நடக்க மாட்டேங்குது, எனக்கு எதுவுமே இல்லை, நடக்கலையே அப்படின்னா, அப்போ உங்க பிறப்பு ஜாதகத்துல உங்க பாவகர்மா தான் காரணம். பக்கத்துல மிதுன ராசி பாருங்க, சூப்பரா தானே இருக்காங்க. அப்ப ஏறக்குறைய உலகம் முழுவதும் ஏறக்குறைய 80% மிதுன ராசி அன்பர்கள் சரியாயிட்டாங்க, சூப்பராயிட்டாங்க. தெரியுமா? பெரிய கஷ்டங்கள் இருந்தவங்க கூட ஒரு அரசியல் தலைவர்களாக இருக்கலாம், இல்லை அவங்களுக்கு நியர்பையா கிட்ட இருந்து சில வேலைகளை செஞ்சு கொடுக்கக்கூடியவங்க, ஒரு குரூப் ஆஃப் பிஸ்னஸ், ஒரு பெரிய அமௌண்ட் டிரான்சாக்ஷன் செய்கிறது, இல்லைன்னா அவங்களுக்கு சில வேலைகளை செஞ்சு கொடுக்கறது, கமிஷன் எடுக்கிறது, இதெல்லாம் ஒரு நெருங்கிய ஒரு பெரிய ஒர்க்கை செய்யக்கூடியவர்கள், பிஸ்னஸ் செய்யக்கூடியவர்கள். அவங்களுடைய கனெக்ஷன்ஸ், அவங்களுடைய தொடர்புகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஹைஃபையாக இருக்கும், குவாலிட்டியாக இருக்கும். ஸோ அது மட்டும் இல்லாமல் மிதுன ராசி என்பவர்கள் இந்த ஃபினான்ஸ் டிரான்சாக்ஷனில் அதிகமான கவனம் செலுத்த வேண்டும். அப்போ அந்த மாதிரியான தொழில் செய்யக்கூடியவர்கள், பெரிய டிரான்சாக்ஷன் செய்யக்கூடியவங்க, ஃபண்டு பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, டிரான்ஸ்ஃபர் பண்ணக்கூடியவங்க, ட்ரஸ்ட்டு சம்பந்தமான பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்கள், இன்வெஸ்ட்மெண்ட்ஸு. அப்போ முதலீடுகள் செய்யக்கூடிய மாதம். நான் அதுக்கு தான் சொல்றேன், உலகம் முழுவதும் வாழக்கூடிய மிதுன ராசி அன்பர்களை, நீங்க யாராக இருந்தாலும் சரிதான், வேர்ல்டு வைடு நீங்க எங்க இருந்தாலும், இந்த பூமியில எந்த மூலையில நீங்க இருந்தாலும், எனக்கு தெரிஞ்சு மிதுன ராசி அன்பர்களுக்கு ஒரு 80% சரியாகிவிட்டது, சிறப்பாகவே இருக்குது. ஆனா பாருங்க மிதுன ராசி அன்பர்களே, ஒரு 20% மிதுன ராசி அன்பர்களுக்கு மட்டும் இன்னும் கஷ்டம் தீரவில்லை. அப்படின்னா என்னங்க அர்த்தம்? இன்னும் அவங்களுக்கு சரியான குரு மாட்டலை, குரு கிடைக்கலன்னு அர்த்தம். அப்படி இல்லைன்னா அவங்க இன்னும் சரியான குருவை தேர்ந்தெடுக்கவில்லை.
அப்ப என்ன பண்ணணுங்க? நிச்சயமா மிதுன ராசி என்பர்களே, இந்த செப்டம்பர் மாதம் உங்களுக்கு ஒரு நல்ல குரு கிடைப்பாரு. நல்ல செய்திகள் உங்க காதுக்கு வந்து சேரும். முக்கியமான சில விஷயங்கள் உங்களுக்கு தெரிய வரும். உங்க வாழ்க்கையில எனக்கு 56 வயசாகுது சாமி, எனக்கு 40 வயசாகுது, இப்பதான் சாமி இந்த செய்தி எனக்கு காதுல விழுது. உங்களுக்கு நல்ல குருமார்கள் அமைவார்கள். உங்க வாழ்க்கை தரம் மாறும், உயரும். வாழ்க்கையில் மாற்றங்கள் ஏற்படக்கூடிய மாதம் மிதுன ராசி அன்பர்கள். அதே போல பிஸ்னஸ் செய்யக்கூடியவர்கள், கடைகள்லாம் வச்சு பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, நிறைய இந்த மெடிக்கல் ஷாப்ஸு, அதே போல் ஓன் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, வெல்டிங் ஷாப்பாக இருக்கலாம், டீ கடைகளாக இருக்கலாம், அல்லது சூப்பர் மார்க்கெட்டு, மளிகை கடைகள், இன்னும் சின்ன சின்ன ஷோரூம்ஸ் வச்சு நடத்தக்கூடியவர்கள், தொடர்ந்து பரம்பரை பரம்பரையாக பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, ஒரு ஹார்ட்வேர்ஸ் வச்சுருக்காங்க, அப்படியே கண்டினியூ ஆகும். அதெல்லாம் வுட் ஒர்க் செய்யக்கூடியவர்கள், விஸ்வகர்மாஸ், பத்தர், அந்த மாதிரிலாம் கோல்டு பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, மெயினாக விஸ்வகர்மா ஆச்சாரிங்க. இதெல்லாம் நம்ம தமிழ்நாட்டுடைய கலை, பாரம்பரிய கலைகள். பத்தர் தொழிலாம் இன்னைக்கு எல்லாத்தையும் மிஷின் வந்து போச்சு. ஆனால் பத்தர் தொழிலாம் தெய்வத்துக்கு விஸ்வகர்மானே பேர் அவங்களுக்கெல்லாம். அப்போ அந்த அளவுக்கு கைத்தொழில் செய்யக்கூடியவர்கள், சின்ன சின்ன கடைகள் ஷோரூம்ஸ் வச்சு நடத்தக்கூடியவங்க, பெரிய ஷோரூம்ஸ் வச்சு 2 wheeler showroom, 4 wheeler showroom, மற்றும் டெக்ஸ்டைல்ஸு, கோல்டு ஷோரூம்ஸ் வச்சு பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, ஹோல்சேல் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பண்ணக்கூடியவங்க, மேனுஃபேக்சரிங் யூனிட் வச்சு நடத்தக்கூடியவங்க, மெயினாக விவசாய பெருமக்கள், அதே சமயத்தில் டெக்ஸ்டைல்ஸ் மில்லுங்க வச்சு பெரிய பெரிய மில்லுங்க வச்சு நடத்தக்கூடியவர்கள், கார்மெண்ட்ஸு, எக்ஸ்போர்ட் இம்போர்ட்டு. அப்போ இந்த மாதிரி நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தால், அதே போல் கலைத்துறை, மெயினாக கலைத்துறை, கலைத்துறைன்னு சொன்னோம்னாக்கா நம்ம சினிமா துறையை எடுத்துக்கலாம். ஒட்டுமொத்தமாக கலைத்துறைன்னு சொல்லிட்டா அதில் எல்லா விதமான கலைத்துறையும் அதில் வந்துடும். கலைத்துறையை சார்ந்தவர்களுக்கெல்லாம் கூட மிதுன ராசி அன்பர்களாக இருப்பார்களே ஆனால் இந்த செப்டம்பர் மாதம் நல்ல யோகமான மாதமாக அமைகிறது. சார், ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கிடுங்க, சும்மா கஷ்டம் கஷ்டம்னு சொல்லாதீங்க. எப்படி ஒரு நன்மை இருந்தா ஒரு தீமைன்னு உண்டோ, தோஷம்னு ஒன்று ஆரம்பிச்சா எப்போ அதுக்கு ஒரு விடிவு காலம்னு ஒன்று இருக்கும். வாழ்க்கையே கஷ்டம்னு முடிஞ்சிடாது. அப்படி வாழ்க்கையே கஷ்டமா இருக்கு, நான் இன்னும் நல்லதே எனக்கு நடக்கலன்னா அப்ப நீங்க இன்னும் சரியா முயற்சி எடுக்கலன்னு அர்த்தம்.
வெற்றி பெறுவதற்கு நீங்கள் இன்னும் சரியாக முயற்சி எடுக்கல, இல்லை திரும்பவும் ஒரே பாயிண்ட்டு தான், உங்களுக்கு நல்லா குரு கிடைக்கல. குருவை நல்லா பதம் பிடிச்சி நல்ல குருவாக பார்த்து பிடிச்சிக்கணும். எப்படி ஒரு நல்ல டாக்டர் அமைச்சிட்டாருன்னா நோய் நொடி இல்லாமல் இருக்கிறோமோ அதை போல வாழ்க்கையில உங்களை முன்னுக்கு கொண்டு வரதுக்கு ஒரு நல்ல குரு கிடைச்சிட்டாருன்னா அவர் பிடிச்சிக்கிட்டீங்கன்னா, கட்டியமாக அவரை பிடிச்சிக்கிட்டீங்கன்னா, அவர் கூடயே டிராவல் பண்ணீங்கன்னா, நம்பிக்கையாக இருந்தீங்கன்னா உங்க வாழ்க்கை சிறப்பானதாக இருக்கும். எத்தனையோ அன்பர்கள் ஒண்ணுமே இல்லாம வருவாங்க, ஜீரோவில் வந்து நிற்பாங்க. வேலையில் வருமானம்னு வந்து 8 வருஷமா அது அப்படின்னு வந்து உட்காருவாங்க முன்னாடி. எவ்வளோ 8 வருஷமா அது, பிஸ்னஸே இல்லை, தொழிலே இல்லை, வருமானம் சார் வேலைக்கு போனால் கூட அமைய மாட்டேங்க சார், 8 வருஷமா ஜீரோவில் இருக்கேன் நான், வீட்டில் மரியாதை இல்லை, வீட்டில் சண்டை நடக்குது, பொண்டாட்டி கோச்சின்னு போயிட்டாங்க, இப்படி வந்து உட்காருவாங்க சார். ஒரு நம்ப மாட்டீங்க, 6 மாசத்துல அவங்களுக்கு இன்கம் வந்துடும். ஆனால் அதுக்கு அப்புறமும் நம்ம கூட விட்டு தொடர்பு பிரியாம தொடர்புல இருக்கக்கூடிய அன்பர்களும் இருக்கிறாங்க. நல்ல நிலைமைக்கு வந்ததுக்கு அப்புறம் திரும்பவும் ஜீரோவை நோக்கி பயணிக்கக்கூடிய அன்பர்களும் இருக்காங்க. அப்ப அந்த குரு பக்தி அதுதான் முக்கியம். எது உங்களை வாழ வைக்கும்னா உங்களை எப்படி வாழ வைக்கணும்னு குருவுக்கு தெரியும். ஏன்னா ஜாதகம் பார்த்தாலே தெரிஞ்சு போயிடும், இவருக்கு இதுதான் பிரச்சனை, அடுத்த 6 வருஷம் இப்படி இருக்கும், அடுத்த 8 வருஷம் எப்படி இருக்கும், அடுத்த 12 வருஷம் எப்படி இருக்கும், இன்னும் 6 மாசத்துல அவர் சரியாயிடுவார், இன்னும் ஒரு வருஷத்துல இவர் சரியாயிடுவார், இன்னும் எத்தனை மாசத்துல இவர் சரி பண்ண முடியும் அப்படிங்கிறத குரு ஜாதகத்தை பார்த்தோன்னே தெரிஞ்சிடும். ஆனா அதன் பிறகு நீங்க உண்மையா இருந்தால் வாழ்க்கை சிறப்பானதாக இருக்கும். அப்படி கஷ்டப்படக்கூடிய, எனக்கு இன்னும் நல்லதே நடக்கல சாமி அப்படின்னு சொல்லி கஷ்டப்படக்கூடிய மிதுன ராசி என்பர்களை நீங்க எனி பிஸ்னஸ் வேர்ல்டு வைடு அல்லது எந்த மாதிரியான வேலை செய்பவராக இருந்தாலும், எனி ஜாப், பிரைவேட் ஜாப்போ, கவர்மெண்ட் ஜாப்போ, ஓன் ஜாப்போ, ஓன் பிஸ்னஸோ, ஸோ நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் எந்த வேலை செய்பவராக இருந்தாலும் தொழில்துறையை பொறுத்தவரையில், பிஸ்னஸை பொறுத்தவரையிலே, வர்த்தகத்தை பொறுத்தவரையிலே எனதருமை மிதுன ராசி அன்பர்களே இந்த செப்டம்பர் மாதம் கை கொடுக்கும். இன்னும் சொல்லப்போனா திருமண யோகங்கள் கைகூடும். முதல் திருமணம், இரண்டாவது திருமணம், நிறைய அந்த ரெண்டாவது செகண்ட் மேரேஜஸ், செகண்ட் மேரேஜை பொறுத்தவரையிலும் ரிஷப ராசி அன்பர்களே, மிதுன ராசி அன்பர்களே செகண்ட் மேரேஜஸ்க்கான வாய்ப்புகள் உண்டு. குறிப்பா திருமணமாகி டிவோர்ஸ் ஆனவங்க அல்லது கணவனை இழந்த பெண்கள், அந்த மாதிரி குழந்தை இல்லாமல் இருக்கீங்க, நிச்சயமாக செகண்ட் மேரேஜஸ்க்கான வாய்ப்புகள் 35 வயசு 36 வயசு ஆகுது, கண்டிப்பாக திருமணம் நடக்கும். அதே போல் 40 வயசு ஆகிக்கிட்டும் ஃபஸ்ட்டு மேரேஜே நடக்கலை, ஒன்றும் கவலைப்படாதீங்க, உடனே மாப்பிள்ளை பார்த்துடலாம். அப்போ உங்கள் ஜாதகத்தில் என்னதாங்க பிரச்சனை இருக்குது கண்டுபிடிச்சிடலாம். எல்லாத்துக்கும் நன்மை நடக்கக்கூடிய மாதம். எல்லா தடைகளையும் உடைத்து, எல்லா தடைகளையும் உடைப்போம். நமக்கு வேற என்ன வேலை, ஜெயிச்சு காட்டுவோம் வாங்க. பரிகாரங்கள் இருக்கு. அன்னை வாராகி இருக்கிறாள், வாழ வைப்பால் வாராகி, சுகமே சூழும், வாழ வைப்பால் வாராகி. அப்போ திருமண தடைகள் விலகும், வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். வேலை இல்லாமல் இருப்பீர்களே ஆனால், எனக்கு வேலை போய் 6 மாதம் ஆச்சு, 1 வருஷம் ஆச்சு, இன்னும் எனக்கு வேலை கிடைக்கல, இந்த மாதிரி எல்லாம் சொல்லக்கூடிய மிதுன ராசி அன்பர்களே, வேலை வாய்ப்புகள் உருவாகும். ஸோ நிறைய நிறைய விஷயங்கள் நம்ம பேசிக்கிட்டே போகலாம், ஒரு முடிவே இருக்காது. உங்களுடைய கேள்விகளுக்கு உங்கள் பிறப்பு ஜாதகம் அனைத்திற்கும் பதில் சொல்லும். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி.